தேவனுக்கு விரோதமாய் வீம்பு செய்கிற, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் வீம்பு செய்கிறவர்கள், அக்கிரமம் செய்கிறவர்களை கர்த்தர் சொல்றாருங்க, அவங்கள நான் வெறுக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
Amen, amen.
உங்களுக்கு தேவ பிள்ளைகள், இந்த இடத்தில் ஆராதிக்கிற தேவ பிள்ளைகள், இதை எங்கே பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அநேக அக்கிரமக்காரர்கள் வந்து எழும்பினாலும், வீம்புக்காரர்கள் வீணான பொய்களை சூழ்ந்து போட்டாலும், ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை என்ன என்றால், அவர்களை நான் வெறுக்கிறேன், அவர்களை நான் வெறுக்கிறேன், அவர்களை நான் அழித்து போடுவேன், அவர்கள் உங்களிடத்தில் மீண்டும் வீம்பு செய்யாதபடி நான் பாதுகாப்பேன் என்று ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார்.
Amen, amen, amen. Hallelujah, hallelujah, hallelujah. ஸ்தோத்திரம் ராஜா.
கிங் டேவிட்டுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்தார்.
ஆமென், ஆமென்.
உனக்கு விரோதமாய் உருவாக்குகிற யாராக இருந்தாலும், எந்த வீம்புக்காரர்கள் இருந்தாலும், எந்த அக்கிரமக்காரர்கள் இருந்தாலும், நான் உன்னை விட்டு விலக செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்தார்.
ஸ்தோத்திரம் ராஜா. ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம் ராஜா. ஆண்டவரே. ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம் ராஜா. ஆமென், ஆமென்.
இன்று தேவ பிள்ளைகளே, அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் அநேக வீம்புக்காரர்கள் எழும்பலாம், உங்களுக்கு விரோதமா அநேக வீம்புக்காரர்கள் எழுகலாம், விரோதங்கள் எழும்புகலாம், துன்மார்க்கர்கள் எழுகலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், அவர்களெல்லாம் நான் வெறுக்கிறேன், அவர்களை நான் அழித்து போடுவேன் என்று ஆண்டவர் தேவ பிள்ளைகளுக்கு வாக்கு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். தேவ பிள்ளைகளை, நமக்கு விரோதமாய் எழும்புகிற வீம்புக்காரர்களை கர்த்தர் பாதுகாக்கிறவராய் நம்மை